அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது தமிழ் மாதங்களில் முக்கியமான மாதங்களில் ஒன்றான புரட்டாசி மாதம் பிறந்திருக்கிறதுங்க. புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய மனதிற்கு உடனே வர்றது அப்படின்னா பெருமாளுக்குரிய வழிபாட்டு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது மகாலயபட்ச அமாவாசை. இது இரண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆடி மாதம் அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் கிழமையும் திதியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுது. அதற்கு நிகராக அதை விட அதிகமான பார்த்தோம் அப்படின்னா புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி மாதத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் திதிகள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமை அப்படிங்கிறது, புதன்கிழமை வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரியது. புரட்டாசி செவ்வாய், புரட்டாசி வெள்ளிக்கிழமை கூட அதி நன்மைகள் கொடுக்கக்கூடியது. அது எல்லாவற்றிலும் சிறப்புக்குரிய ஒரு கிழமைன்னு சொன்னால் சனிக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். சனிக்கிழமையில பார்த்தோம் அப்படின்னா பெருமாளுக்குரிய கிழமையாக பார்க்கப்படுறதுனால புரட்டாசியில வரக்கூடிய சனிக்கிழமை பெருமாளுடைய வழிபாட்டுக்கும் தளிகையிட்டு நாம விரத வழிபாடுகளை மேற்கொள்வதற்கும் ஒரு சிறந்த ஒரு கிழமையாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய திதிகள் பௌர்ணமி, அமாவாசை, அது மட்டும் இல்லாமல் சஷ்டி, ஏகாதசி, இந்த மாதிரியான அனைத்து விரதங்களும் சதுர்த்தியாக எல்லா விரதங்களும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் விசேஷத்திற்குரியதாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட புரட்டாசி மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கிழமை, ஒவ்வொரு நாள், ஒவ்வொரு திதிகள் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமாக பார்க்கப்படுகிறதோ அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் நாம் சொல்லக்கூடிய மந்திரங்கள் அப்படிங்கிறதும் விசேஷமானது. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு மந்திரங்களை சொல்லி ஒவ்வொரு கடவுளை நாம நினைவு கூறுவது போல, வழிபடுவது போல இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாளுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து நாம அதீத பலன்கள் அடையலாம். உங்களுக்கு தீராத பண கஷ்டம் இருக்கிறது, வறுமை இருக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதத்துல எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த கிழமைகள்ல என்ன மாதிரியான மந்திரங்களை சொன்னா நாம அதிக நன்மைகள் பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பண கஷ்டம், கடன் சுமை, வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய காரியங்களில் தடைகள், இவற்றில் ஏதாவது ஒன்றாவது இல்லாமல் யாருடைய வாழ்க்கையும் இருக்காது. சிலருக்கு இவை அனைத்துமே இருக்கும். இவற்றில் இருந்து வெளிவர முடியாதா, எப்போதுதான் நமக்கு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு ஏங்கி கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லலாம். பண கஷ்டம், கடன் சுமை, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரியங்களில் தடைகள், தொடர் தோல்விகள் மட்டும் இல்லாமல் இன்னும் வெளியில சொல்ல முடியாத எத்தனையோ பிரச்சனைகள் பலருக்கும் இருக்கு. இப்படி தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு நிம்மதியும் நிவாரணமும் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தாங்க புரட்டாசி மாதம். பலவிதமான துன்பங்கள்ல சிக்கி வெளியே வர வழி தெரியாம நீங்க தவித்து கொண்டிருக்கிறீங்களா? அப்படின்னா இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாளை மனதார வழிபாடு செய்ய துவங்குங்க. இதற்காக அதிகம் செலவு செய்ய வேண்டும் அப்படின்னு அவசியம் இல்லை. பரிகாரம் செய்ய வேண்டும், தினமும் கோவிலுக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிறது கூட கிடையாது. அதற்கு பதிலாக ஒரே ஒரு வழிபாட்டின புரட்டாசி மாதம் முழுவதும் செய்து வாருங்க. நிச்சயம் தங்களின் வாழ்க்கையில மாற்றம் வரும். புரட்டாசி மாதத்துல தினமும் மாலை 6 மணிக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு முன் விளக்கு ஏற்றி துளசி சேர்த்து தண்ணீர் வைத்து ஊதுபத்தி ஏற்றி பெருமாளையும் மகாலட்சுமியையும் நினைத்து பிரார்த்தனை பண்ணுங்க. பிறகு பெருமாளுக்குரிய ஒரு மந்திரத்தை 3 முறை, 27 முறை அல்லது 108 முறை சொன்னால் போதும். அதாவது ஓம் கோவிந்தா முகுந்தா போற்றி, ஓம் திருமகள் மணாலா போற்றி, ஓம் ஹரிஹரி நமோ நாராயணா போற்றி அப்படின்ற இந்த மந்திரத்தை தங்களுடைய பண கஷ்டத்தை தீர்த்து வியாபார முன்னேற்றம், சம்பள உயர்வு, கடன் தீர அனைத்தையும் தரும். புரட்டாசி மாதத்துல பெருமாளின் பெயரை நினைத்தாலே அவர் தங்கள் வீட்டிற்கு வந்து அமர்வார். அதிலும் நாராயண மந்திரம், கோவிந்தா நாமம் ஆகியவற்றை சொல்லி பெருமாளை வழிபட்டா அவரது மனம் மகிழும். புரட்டாசி மாதத்துல தினமோ அல்லது சந்தர்ப்பம் கிடைக்கும் போதோ அல்லது சனிக்கிழமைகள்ல மட்டுமே பெருமாளுக்குரிய விஷ்ணு சகஸ்ர நாமத்தை சொல்லி வழிபடுவது மிக மிக விசேஷமானதாகும். இதை சொல்ல முடியல அப்படின்னாலும் கூட காதுகளால கேட்பது மிக மிக புண்ணியமான காரியமாகும். உண்மையான பக்தியுடன் ஒரே ஒரு முறை யார் அழைத்தாலும் ஓடோடி வரக்கூடியவர் வெங்கடேஸ்வர பெருமாள். அவரை 1000 நாமங்கள் சொல்லி மனம் முருகி அழைத்தால் வராமலாயிருப்பாரு. உலகிற்கே படியளக்கும் பெருமாள் வந்தா அவரது திருமார்பில் நீங்காமல் குடியிருக்கும் மகாலட்சுமி வராமல் இருப்பாரா என்ன? பெருமாளும் மகாலட்சுமியும் தம்பதி சமேதரராக எழுந்தருளும் இடத்துல அனைத்து விதமான செல்வங்களும் குறைவே இல்லாமல் பெருகிக் கொண்டே இருக்கும். புரட்டாசி மாதத்துல நம்பிக்கையுடன் எந்த வழிபாட்டின செய்து பாருங்க. நிச்சயம் தங்களுக்கு பலன் கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே போல புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாட்டிற்குரிய முக்கியமான மாதம். இதனால வைணவ திருத்தலங்கள்ல சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள் நடைபெறும். சூரிய பகவான் கன்னி ராசியில பயணம் செய்யக்கூடிய இந்த மாதத்துல தான் பூமி தனது சுழற்சியை தென் திசையில துவக்கும் காலம். இதனால காலநிலை மாறுபடும். அப்படிங்கிறதுனால பலவிதமான நோய்களும் பரவும் அப்படிங்கிறதுனால புரட்டாசியில அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. புரட்டாசி மாதத்துல பெருமாளை வழிபடுவதால நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். புதன் பகவான் சகல கலைகள்லையும் வல்லவர். இந்த கிரகத்திற்குரிய அதிதேவதை மகாவிஷ்ணு. இவரை வழிபட்டா புத்தி கூர்மை, அறிவு, ஞானம் பெருகும். அதனால தான் புரட்டாசி மாதத்துல சரஸ்வதி தேவிக்கு சிறப்பு பூஜை செய்து சரஸ்வதி பூஜை கொண்டாடப்படுது. இது வழிபாட்டிற்குரிய மாதம் அப்படிங்கிறதுனால சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும். இந்த மாதத்துல விஷ்ணுக்குரிய மந்திரங்கள்ல எந்த மந்திரத்தை சொன்னால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மகாவிஷ்ணுவை போற்றி வழிபடுவதற்கு எத்தனையோ மந்திரங்கள், ஸ்லோகங்கள் இருக்கு. இவற்றை மற்ற மாதங்கள்ல சொல்வதை விட பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதத்துல சொல்லி வழிபடுவது அதி சிறப்பு வாய்ந்ததாகும். அப்படி விஷ்ணுவின் எந்த மந்திரங்களை சொல்லி வழிபட்டா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஸ்ரீ வெங்கடேஷ கரவல்லபம் அப்படின்ற மந்திரத்தை தினமும் காலையில இந்த ஸ்லோகத்தை சொன்னா கஷ்டங்கள் தீரும். அச்சுதன் அஷ்டகம் தினமும் இந்த ஸ்லோகத்தை படித்து வந்தீங்க அப்படின்னா ஆயுள் ஆரோக்கியம் பெருகும். துக்கமோச்சக அச்சுத அஷ்டகம் ஆனந்த வாழ்வு பெற ஆதிசங்கரர் அருளிய இந்த ஸ்லோகத்தை தினமும் படித்து வரலாம். ஸ்ரீரங்கநாத அஷ்டகம் நீ வைத்த காரியங்கள் வெற்றியடைய புண்ணிய பலன்கள் கிடைப்பதற்கு இந்த ஸ்லோகத்தை தினமோ அல்லது முக்கியமான வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்கிற சமயங்கள்ல மட்டுமோ படிக்க வேண்டும். அதே போல இந்த ஸ்ரீ பாண்டுரங்க அஷ்டகம் தினமும் இந்த ஸ்லோகத்தை படித்து வர சகல விதமான மங்களங்களும் பெற முடியும். முதல்ல பெற்றோரை நினைத்து வேண்டிக் கொண்டு பிறகு பெருமாளை நினைத்து இந்த ஸ்லோகத்தை சொல்ல வேண்டும். ஸ்ரீ பார்த்த சாரதி ஸ்லோகம் தினமும் இந்த ஸ்லோகத்தை சொல்லி வந்தா புதன் சனி கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகி வம்சம் சிறந்து விளங்கும். தன்வந்தரி பகவான் ஸ்துதி தினமும் இந்த ஸ்லோகத்தை படித்து வந்தா தீராத நோய்கள் கூட தீர்ந்துவிடும். ஸ்ரீராமர் ஸ்துதி தினமும் இந்த ஸ்லோகத்தை படித்து வந்தா ஆபத்துக்களால் ஏற்படக்கூடிய பயம் விலகி சந்தோஷம் கிடைக்கும். ஸ்ரீராம புஜங்கஷ்டகம் வேதவியாசர் இயற்றிய இந்த ஸ்லோகத்தை தினமும் படித்து வந்தீங்கன்னா துன்பங்கள் விலகி ஆரோக்கியமான ஆனந்தமான வாழ்வு கிடைக்க பெறுவீங்க. ஸ்ரீ நரசிம்ம ஹம்சர் ஸ்துதி நரசிம்மர் ஜெயந்தி அன்று இந்த ஸ்லோகத்தை படிக்கிறதுனால கடன் பிரச்சனை, கிரக தோஷங்கள் ஆகியவற்றால் ஏற்படக்கூடிய துன்பங்கள்ல இருந்து விடுபட முடியும். இதை தினமும் படித்து வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ஹரிசரணாஷ்டகம் ஆதிசங்கரரார் அருகிய இந்த ஸ்லோகத்தை பெருமாள் வழிபாட்டுக்குரிய புரட்டாசி மாதத்துல படிக்கிறதுனால நீண்ட ஆயுள், நிறைவான வாழ்வை தங்களால் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறாக பஞ்சாயுத ஸ்துதி புரட்டாசி மாதத்துல தினமும் இந்த ஸ்லோகத்தை படித்து வந்தா திருமாலின் திருவருள் பரிபூரணமாகவே கிடைக்கும். ஸ்ரீ வெங்கடேஷ காரவல்லபம் புரட்டாசி மாதத்துல தினமும் அல்லது புரட்டாசி சனிக்கிழமைகள்ல இந்த ஸ்லோகத்தை படிச்சிங்க அப்படின்னா கடன்கள் தோஷங்கள் தீரும். முகுந்தன் ஸ்துதி தினமும் இந்த ஸ்லோகத்தை மனதார படித்து வந்தா கண்ணானே நேரில் வருவார். பாலமுகுந்த அஷ்டகம் இந்த ஸ்லோகத்தை தினமும் படித்து வந்தா கிருஷ்ணரின் அருள் கிடைக்கும். கண்ணன் துதி கண்ணனின் அருள் கிடைக்க செய்யும் கூடிய ஸ்லோகம். மதுராஷ்டகம் கண்ணனை மனதை குளிர செய்ய ஸ்லோகம். கிருஷ்ணன் துதி இது குந்தி தேவி சொல்லி கிருஷ்ணரின் அருளை பெற்ற துதியாகும். இதனை தினமும் சொல்லி வருவதால அனைத்து வித நன்மைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. நவமி ராமர் துதி ஆதிசங்கரார் அருளிய இந்த ஸ்லோகத்தை தினமும் படித்து வந்தா துக்கங்கள் விலகி சந்தோஷம் கிடைக்கப்பெறுவீங்க. ராமர் விஷ்ணு துதி நாரத முனி அருளிய இந்த ஸ்லோகத்தை படித்து வந்தால் சீரான வாழ்வுடன் மங்களங்கள் அனைத்துமே கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி சுந்தரகாண்ட பராசுரம் இந்த ஸ்லோகத்தை தினமும் படித்து வந்தால் தடைகள் நீங்கி சுகங்கள் பெருகும். சுந்தரகாண்டம் முழுவதையும் படித்த பலன் கிடைக்கப் பெறுவீங்க.